தனிப்பாடல்கள் தனிப்பாடல் திரட்டு நூல்கள் வந்து அவ்வப்போது வெளிவந்து கொண்டு தான் இருக்கின்றன. சமய சார்பாகவும் அரசியல் தலைவர்களை புகழ்ந்தும் பாடிய பாடல்களை தவிர்த்து அவ்வப்போது வாழ்வினுடைய உணர்ச்சி கூறுகளை தனிப்பாடல்கள் ரொம்ப அழகாக கொண்டாடும் என்பது வெள்ளிடைமலை. இம்மென்றால் எழுநூறு எண்ணூறும் பாடக்கூடிய ஆற்றல் மிக்கவர்கள் இந்த தனிப்பாடல் பாடியவர்கள். சிலேடை, யமகம், சித்திரக்கவிகளை பாடும் புலவர்களாக திகழ்ந்தார்கள். அவருடைய காலம் கிபி பதினைந்தாம் நூற்றாண்டிலிருந்து பதினெட்டாம் நூற்றாண்டு வரை. இப்புலவர்களது பாடல்கள் தனிப்பாடல்கள் திரட்டு போன்றவற்றில் இடம்பெற்றன. அது மட்டும் இல்லாமல் தமிழ் நாவலர் சரிதை முதலிய சுவைமிகு கதைகள் தோன்றக்கூட காரணமாக இருந்தன. அவற்றில் முதன்மையானவர் தனிப்பாடல் திரட்டில் இருக்கக்கூடிய புலவர்களில் முதன்மையானவர் காளமேக புலவர், கிபி பதினைந்தாம் நூற்றாண்டு. திருக்குடந்தையை சார்ந்தவர், வரதன் என்ற பெயரை பெற்றவர். ஆசுகவி பாடுவதிலும் வசை பாடுவதிலும் வல்லவர். ஆசுகவியை பற்றி ஏற்கனவே வீடியோவில் போட்டிருக்கோம். வசைப்பாட காளமேகம் என்று குறிப்பிடப்படுவார். இரட்டர மொழிதல் பாடுவதிலும் வல்லவர். திருமலராயன் அரசவையை வென்றவர். இவர் திருவானைக்கா உலா, திருவானைக்கா சரஸ்வதி மாலை, சித்திரமடல், கடல் விலாசம், பரபிரம்ம விளக்கம் போன்ற நூல்களை எழுதியிருக்கிறார். இவருடைய பாடல்கள் உங்களுக்கு ஏற்கனவே தெரியும். இரட்டர மொழியிலே பாம்புக்கும் எள்ளுக்கும் பொருந்துமாறு பல பாடல்களை பாடியிருக்கிறார். அதே போல் ஆடி குடைத்தலையும் ஆடும்போது இறையும் என்றெல்லாம் பாம்புக்கும் எள்ளுக்கும் பொருந்துமாறு சிலேடையாக பாடியிருக்கிறார். அடுத்த வீடியோவில் இரட்டை புலவர் பற்றியும் படிக்காசு புலவர் பற்றியும் அந்தக கவி வீரராகவ முதலியார் பற்றியும் பார்க்கலாம். நன்றி, வணக்கம். இவர்களெல்லாம் தனிப்பாடல்களை பாடியவர்கள்.